Praise Lord. பிரியமானவர்களே, ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரியின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். மத்தேயு 2ஆம் அதிகாரம் தொடர்ச்சி 10 கேள்விகள். முதலாம் கேள்வி, பொன் தூபவர்க்கம் மற்றும் வெள்ளை போளங்கள் யாருக்கு காணிக்கையாக வைக்கப்பட்டது? முதலாம் கேள்வி, பொன் தூபவர்க்கம் மற்றும் வெள்ளை போளங்கள் யாருக்கு காணிக்கையாக வைக்கப்பட்டது? இரண்டாம் கேள்வி, பொன் தூபவர்க்கம் மற்றும் வெள்ளை போளங்கள் காணிக்கையாக வைத்தவர்கள் யார்? இரண்டாம் கேள்வி, பொன் தூபவர்க்கம் மற்றும் வெள்ளை போளங்களை காணிக்கையாக வைத்தவர்கள் யார்? மூன்றாம் கேள்வி, சொப்பனத்தால் எச்சரிக்கப்பட்டவர்கள் யார்? மூன்றாம் கேள்வி, சொப்பனத்தால் எச்சரிக்கப்பட்டவர்கள் யார்? நான்காம் கேள்வி, சாஸ்திரிகள் யாரிடம் திரும்பி போகவில்லை? நான்காம் கேள்வி, சாஸ்திரிகள் யாரிடம் திரும்பி போகவில்லை? ஐந்தாம் கேள்வி, பிள்ளையை கொலை செய்ய தேடியவன் யார்? ஐந்தாம் கேள்வி, பிள்ளையை கொலை செய்ய தேடியவன் யார்? ஆறாம் கேள்வி, கர்த்தருடைய தூதன் யோசேப்பிடம் எங்கே போக சொன்னான்? ஆறாம் கேள்வி, கர்த்தருடைய தூதன் யோசேப்பிடம் எங்கே போகச் சொன்னான்? ஏழாம் கேள்வி, யோசேப்பு யாருடைய மரணம் மட்டும் எகிப்தில் இருந்தார்? ஏழாம் கேள்வி, யோசேப்பு யாருடைய மரணம் மட்டும் எகிப்தில் இருந்தார்? எட்டாம் கேள்வி, 2 வயதிற்குட்பட்ட குழந்தைகளை கொன்றவன் யார்? எட்டாம் கேள்வி, 2 வயதிற்குட்பட்ட குழந்தைகளை கொன்றவன் யார்? ஒன்பதாம் கேள்வி, புலம்பலும் அழுகையும் எங்கே கேட்கப்பட்டது? ஒன்பதாம் கேள்வி, புலம்பலும் அழுகையும் எங்கே கேட்கப்பட்டது? 10ஆம் கேள்வி, எகிப்திலிருந்து யோசேப்பு சென்ற இடம் எது? 10ஆம் கேள்வி, எகிப்திலிருந்து யோசேப்பு சென்ற இடம் எது? பிரியமானவர்களே, 3/9/2025 மத்தேயு 2ஆம் அதிகாரம் தொடர்ச்சி 10 கேள்விகளுக்கு பதில் 5/9/2025 வெள்ளி இரவு 10 மணிக்குள் பதில் அனுப்பவும். அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் 8220360048. அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் 8220360048. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.